மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
அந்த வீரர்கள் வந்துட்டாங்க, மாடு கொஞ்சம் விரைவா கொண்டாங்க. காளையார் கோவில் ஐஓபி பாலா அவர்கள் காளை.
என்ன கயிறு வாங்க என்ன
கயிறு வாங்குற, கயிறு அவுக்குறது.
இல்லடா, டீம் கேப்டன் சொல்றாரு.
டீம் கேப்டன் கேட்பாங்கடா, கயிறு வாங்கலாமான்னு.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண வேண்டிய காலை கேஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலை எடுப்பதற்கு கீழே ஒரு சென்ற தெம்மாங்கு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். வாங்க. ஜெமினி போட்டோகிராஃபர் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். Okay, time start.
அங்க வர்றான் நாலு கூப்பிட்டு
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்தை உச்சரித்தாலே, வடமாட்டை நாங்கள் நினைத்தாலே மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டியிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி இளம நாயம்மன் கோவில் காலை நினைவாக அரிட்டாபட்டி இளம நாயம்மன் வடமாடு குழுவினர் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகரைச் சேர்ந்த ஐஓபி பாலா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற எம்எம்ஏ தெற்கு தெரு நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் தெற்கு தெருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டி இல்லையா போட்டி எங்க பார்த்து ஜோர கைதி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமாக தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அயோத்தி பாலா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் எம்எல்ஏ தெற்கு என்பவரும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அழைப்பு கொண்டிருக்கிறார் அயோத்தி பாலானந்த் அவர்கள் வருகை வருகை இருக்கிறோம்.
எட்டு பேர் விளாடுறாங்க.
அழைப்பு ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் அயோத்தி பாலா அவர்கள் வருகை திரு கருப்பன் அவர்களுக்கும் சிவமணி சாமியார் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடி பற்றி கடைபிடிக்கிறார்.
இல்லை, வெளியில வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
ஆட்டுக்குட்டி சிறப்பு பரிசு வழங்கிய திரு சரவணன் பெருமாள் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கடைபிடிக்கிறார்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
இந்த முதல் சுற்று நிகழ்ச்சியில் மிக சிறப்பான முறையில் வெற்றி விளையாடிய மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் கோயில் வீரர்களுக்கு ஒரு கிடாய்க்குட்டி வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. திரு ஐயப்பி பாலா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கடைபிடிக்கிறார்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRV கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ஆனந்த் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கீழையூர் தொங்கான்குடி வீரர்கள் அழைப்பு நேற்று வெளியே சிறப்பித்த காளையார் கோவில் அயோத்தி பாலா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கொண்டாடி போட்டு சிறப்பிக்கப்படுகிறது. அழைப்பு நேற்று வெளியே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகரை சேர்ந்த அயோத்தி பாலா அவர்களுக்கு அரிட்டாபட்டி இளமன் அரியம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக கொண்டாடி போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் அயோத்தி பாலா அவர்கள் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற எம்எம்ஏ தெற்கு தெரு நண்பர்கள் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை அரிட்டாபட்டி கிராம பொதுமக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் ஈவன் மேனேஜ் மாஸ்டர் விவேக் நண்பர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி பெரிய கருப்பன் சார்பாக 501, கடம்பூர் ராஜா நினைவாக 1 2 501, விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றில்ல இரண்டல்ல 10,001 பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையை நாங்கள் கட்டாயம் முடிப்போம் என்கின்ற 9 வீரர்கள் இயக்கமா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களந்தாங்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். காலை களந்தாங்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ஊராட்சி மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கீழையூர் தம்தான் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வரும்படி உபயோகித்துக் கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் தெற்கு தெரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பார்த்துருவான் ஓட்டினா இல்லையா? ஓட்டி தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோவில் நகரை சேர்ந்த ஐயோபி பாலா அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற MMA தெற்கு தெரு நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? வடமஞ்சள் ரொம்ப அமைதியா இருக்கு. ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கைதட்டி வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையை எப்படி முடித்து பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை மதுரை மாவட்டத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் எம்எம்ஏ தெற்கு நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி பெரிய கருப்ப தேவர் சார்பாக 501, கடம்பூர் ராஜா நினைவாக 501, கீழையூர் ஈவெண்ட் மாஸ்டர் மற்றும் விவேக் கிளிக்ஸ் நண்பர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. விழா குழுவினர்கள் சார்பாக 1 2 10,001 பரிசு தொகை. எக்கச்சக்கமான பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா, தெற்கு தெருக்கு பெருமை சேர்த்திடவா? தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோவில் ஐஓபி பாலா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளர் ஐஓபி பாலா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, எம்எல்ஏ தெற்கு தெரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பார்த்துருவா? ஜோர கைதி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுகள் சீக்கிரீர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற ஐயோடி பாலா அவர்கள் காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சரவணகுமார் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அரிட்டாபட்டி கருப்பையா தேவர் சார்பாக 501, கடம்பூர் ராஜா நினைவாக 501, கீழையூர் ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் கிளிக் நண்பர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான பரிசு தொகையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை 1 2 10,001 பெறுவதற்கு காளையா காளையர்களா?
களத்தில் விட மாட்டேங்கிறீங்களா?
மாட்டி உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காங்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றன.
களத்தில் விட மாட்டேங்கிறீங்க. இந்த மாடு நம்மளை போகிற மாடு.
காலை களம் காங்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாடு அடுத்த வாரம் வருதுடா நம்ம இடத்துக்கு. குழுக்கள்ல தான்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRG கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ஊராட்சி மன்ற தலைவர் KRV Radhakrishnan அவர்களது வாழை அந்த வாழையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கீழையூர் தொங்கான்குடி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வரும்படி எல்லோரும் கேட்டுக் கொள்கின்றார்.
நான் சொன்னேன்ல காலைல குறைஞ்ச 20 நிமிஷம் விளாடும்லாண்டு.
அதனைத் தொடர்ந்து வளையல் கொடுக்கப்பட்டு சேர்ந்த மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள சொன்ன முருகன்
இவ்வளோ சூடு இருந்தா போதும்லடா. லைட்டாக
ஏய் போதும்டா விட்றா.
பழனி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் நத்தம் மேல்நாடு பொன்னம்மாள் வேளாளப்பட்டி அணியினர்.
நம்மால் வீரர்
அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் 18ஆம் குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலை அடுப்பதற்கு பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயகம்மன் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து திருப்புவனம் புதுவை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு கீழவளூர் நல்லி ஐயனார் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் 18ஆம் குடியை சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு சோழம்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவு குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையார் கோவிலை சேர்ந்த ஐஓபி பாலா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சேர்ந்த எம்எல்ஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அவுத்தானே எப்படி ஆளை கூப்பிடுச்சு தரமா.
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அவுத்தான மாடு அப்படி அப்படின்னுச்சா.
துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த இளமநாயகம்மன் கோவில் வீரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அரசு அதிகாரிகள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டுள்ள காலை காளையார் கோவிலை சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காலை.
ஏய் கேமரால துண்டு துண்டை போட்டுக்கடா. கேமரா துண்டு எடுத்து கொடு, பச்சை துண்டு எடுத்து. ஏய்
அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கு தனி சிறப்பை பெற்ற தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வரிபுரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் சிறந்த மாடுபிடி வீரர் மேட்டுப்பட்டு பால்பாண்டி கோவில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் அருமையான மூர்த்தி அவர்கள் வருகை வருகை அன்போடு வரவேற்கின்றோம்.
அவர் எடுக்க வேணாம் வீடியோ.
டிஷர்ட் போட்டு ஏவட்ட மாதிரி இருக்காங்க. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
அவர்களுடன் இணைந்து வருவது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்திரு விஜய் அவர்களையும், காவல்துறை உயர்திரு விஜய் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா, காளையர்களா? காளையார்கள் விநாயகருக்கு பெருமை சேர்த்திடவா, தெற்கு தெருவுக்கு பெருமை சேர்த்திடவா? ஐஓபி பாலா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் காளையா காளையர்களா? எங்க பார்க்கலாம்? போட்டி மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஐஓபி பாலா, காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? அப்படி காளையா, காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா வீரர்கள் ஒத்துழைப்பார்கள். அப்ப உள்ள துண்டு வீசுறது யாரு? எல்லாரும் வெளியே துண்டு போட்டீங்க முதல்ல. டீம் சப்ஸ்டியூட் எல்லாரும் முதல்ல வெளியேற்றுங்க.